விடியற்காலையில் விலையில்லாமல் கிடைக்கும் முடக்கத்தான் கஞ்சி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவிலில் கோவில் முன்பு தேரடி அருகே தினந்தோறும் விடியற்காலையில் அங்குள்ள தன்னார்வலர்கள் ஒன்றிணைந்து எந்தவித சுய லாபமும் இன்றி சேவை மனப்பான்மையுடன் ஐந்து வருடங்களாக பொதுமக்களுக்கு முடக்கத்தான் கஞ்சியை இலவசமாக வழங்கி வருகின்றனர். இந்த முடக்கத்தான் கஞ்சியில் பல்வேறு மூலிகைகளுடன் சேர்த்து தயாரிப்பதால் இந்த கஞ்சியை அருந்துவதன் மூலம் நாள்பட்ட வயிற்று வலி, இடுப்பு வலி, தடுமன், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளிலிருந்து விரைவில் விடுபடலாம் என்றனர். எவ்வித எதிர்பார்ப்புகளும் இன்றி தொடர்ந்து ஐந்து வருடங்களாக இந்த சேவையை செய்து வரும் ஆவுடையார் கோவில் தன்னார்வலர்களுக்கு A T Q news சார்பில் தங்களது சேவை சிறக்க நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம், நாங்கள் அஞ்சு வருஷமாக மூலிகை கஞ்சின்னு முடக்கத்தான் கஞ்சி, ஆவரங்காய் கஞ்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஃப்ரீ கஞ்சி இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வர்றவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஆறரை மணிக்கு கொண்டாந்து நிப்பாட்டுவோம். ஆறரை மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே கொடுத்துருவோம். அவ்வளோ பேரும் வந்து சாப்பிடுவாங்க. வீட்டுகளுக்கு தூக்கு சட்டி வாங்கி கொண்டு போய் அனைத்து பேரும் கொண்டு போய் புள்ளைய ஊட்டி எல்லோரும் சாப்பிடுவாங்க.
இதுக்கு எதுவும் கட்டணம் வசூல் பண்ணுறீங்களா ஐயா?
இது வந்து இது வந்து ஃப்ரீ ஃப்ரீ கொடுக்குறவங்கள்ட்ட வாங்கி நாங்கள் சாமான் வாங்கிக்கிறோம்.
ஐயா, இதுக்கு எதுவும் கட்டணம்? ஆ ஆ ஆ
ஃப்ரீயாக கொடுக்குறதும் காசு வாங்கி சாமான் வாங்குவோம். இது வந்து முடக்கத்தான், முருங்கைக்கீரை, மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி பழம், வெந்தயம், சீரகம், மிளகு, பாசிப்பருப்பு அனைத்து பொருளும் போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றோம்.
ஆ ம்
அடுத்து கொஞ்சம் உப்பு போடுறோம். பச்சரிசி மாவு அரைச்சி.
இதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன ஐயா? எந்தெந்த வியாதிக்கு இது இதாகும்?
இது வந்து வயிற்று வலி, நெஞ்சு வலி, முழ இது இடுப்பு வலி, முழங்கால் வலி, தடுமை அனைத்தையும் கண்டிங்க. எல்லாம் வீட்டுகளுக்கு தூக்கு சட்டின்னு வாங்கி கொண்டு போய் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க.
ஐயா, உங்கள் பேர்?
என் பேர் சேதுராமன்.
உங்களுக்கு எந்த ஊர்?
என் மக்கள் ஆவடாக்குடி தான்.
நன்றிங்க ஐயா.